வணக்கம். மீடியா டுவெண்ட்டி ஃபோர் தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. நடிகை ரம்பா தனது இரண்டாவது ஹோம் இன்டீரியர் மையத்தை கோவையில் திறந்து வைத்தார். நடிகை ரம்பா கோவை திருச்சி சாலை சிங்காநல்லூர் அருகில் தனது மேஜிக் ஹோம் என்ற நிறுவனத்தின் இரண்டாவது மையத்தை திறந்து வைத்தார். வெள்ளி திரைப்பட உலகில் பத்து வருடங்களுக்கு மேலாக தொடர்ந்து நடித்து இளவட்ட இளைஞர்களை கிறங்கடித்த கனவு கன்னி ரம்பா. எட்டு இந்திய மொழிகளில் நூற்று முப்பது திரைப்படங்களில் நடித்துள்ளார் ரம்பா. தற்போது இந்தியாவில் ஒட்டுமொத்த பெண்களையும் கவரும் வகையில் மேஜிக் ஹோம் என்ற நிறுவனத்தை நடத்தி வருகிறார். தன் வெற்றிகரமான நடிகை வாழ்க்கையிலிருந்து புதிய படைப்பாற்றல் துறைக்கு மாறி இன்டீரியர் வடிவமைப்பு மீது உள்ள அவரது ஆர்வம் புதிய அத்தியாயத்திற்கான உந்துதலை வழங்கியுள்ளது. மேஜிக் ஹோம் நிறுவனம் உலகளாவிய அளவில் பாராட்டப்பட்ட மாடுலர் கிச்சன், படுக்கை அறைகள், குளியலறைகள் மற்றும் பர்னிச்சர்ஸ் உள்ளிட்ட வீட்டு உள் அலங்காரங்களுக்கு பிரத்யேகமாக வடிவமைத்து வழங்குகிறது. இதன் தொடக்க விழாவில் தங்களின் கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட நடிகை ரம்பா மற்றும் மேஜிக் ஹோம் நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரியும் நிறுவனரும் கணவருமான இந்திரகுமார் பத்மநாதன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், மேஜிக் ஹோம் நிறுவனம் இந்தியாவில் வீட்டு உள் அலங்காரங்களில் புதிய பரிமாணத்தை உருவாக்குகிறது. அந்த வகையில் கோயம்புத்தூரில் துவக்கப்பட்டுள்ள எங்கள் கிளை எங்கள் முழுமையான இலக்கை நோக்கி பயணிக்க ஒரு சிறிய படியாகும். மேலும் இந்தியாவின் பல்வேறு நகரங்களில் விரிவாக்க திட்டத்துடன் ஒரே கூரையின் கீழ் முழுமையான உள் அலங்கார அனுபவத்தை வழங்கும் எங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக நாங்கள் விரைவில் பர்னிச்சர்ஸ் மற்றும் வீட்டு அலங்கார துறைகளிலும் நுழைய இருப்பதை பெருமையாக அறிவிக்கிறோம் என்றனர். மேலும் கோவையில் மேஜிக் ஹோம் திறக்கப்பட்டது குறித்து நிறுவனத்தின் துணைத் தலைவர் கணேசன் விஸ்வநாதன் கூறுகையில், நாட்டின் மிக வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களில் கோவையும் ஒன்றாகும். மேலும் இந்த தொழில்துறை மையத்தை பயன்படுத்திக் கொள்வது முற்றிலும் தேவையானது. சென்னையில் உள்ள எங்கள் இந்திய தலைமையகத்திற்கு அருகாமையில் இருப்பது எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த சேவைகளை வழங்குவதில் ஒரு நன்மையாக இருந்தாலும், பிரீமியம் மாடுலர் இன்டீரியர் இன்டீரியர்களை அனைவருக்கும் கிடைக்கச் செய்யும் மற்றும் மலிவு விலையில் உருவாக்குவதற்கான யோசனையுடன் இந்த செழிப்பான தொழில் நகரத்திற்குள் ஊடுருவுவது எங்கள் திட்டம். எங்கள் கோவை அத்தியாயம் விரைவில் தென்னிந்திய சந்தையில் ஒரு கோட்டையை உருவாக்க உதவும். மேலும் அடுத்த மூன்று ஆண்டுகளில் நாடு முழுவதும் முப்பதுக்கும் மேற்பட்ட மையங்களை திறப்பதற்கான சரியான பாதையில் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம் என்றார்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை எல்லாரும் பார்க்கறதுக்கு. வந்ததுக்கு ரொம்ப thanks. நான் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா கோயம்புத்தூர்ல நான் ஒரு பதினாலு வருஷம் கழிச்சிட்டு வரேன். ஏன்னா என்னோட ஃபர்ஸ்ட் படம் உழவன் இங்கே தான் ஷூட்டிங். அதான் என்னோட தமிழோட படத்துக்கு கெரியருக்கு ஸ்டார்டிங்காக இருக்குது. அப்படியே இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது அதுவும் ஃபர்ஸ்ட் கோயம்புத்தூர்லேருந்து, லைக் இது செகண்ட் ஸ்டோர், பட் இருந்தாலும் நான் ஃபர்ஸ்ட் ஸ்டோருக்கு வர முடியாமல் போச்சு. செகண்ட் ஸ்டோர் என்னோட ஸ்டார்டிங் கோயம்புத்தூரில் இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. I feel it's already successful because as my career is successful from கோயம்புத்தூர்லேருந்து சக்ஸஸ் ஆனது, அப்படியே பிஸ்னஸ்லேயும் சக்ஸஸ் ஆகும்னு நான் வேண்டிக்கிறேன்.
magick home நான் கனடாவில் நைன்டி த்ரீல ஸ்டார்ட் பண்ணினான். இது முப்பத்தி ஓராவது வருடம். அப்போ நாங்கள் நான் டூ தௌசண்ட் டென்னில் மேரி பண்ணி நாங்கள் அங்கே செட்டில் ஆகிட்டோம். அப்போ அப்போ நான் இவங்களை விட்டுட்டு போவேன் வீட்டை. ஒரு ஒன் மந்தில் சொன்னாங்க, நான் எனக்கு போரிங்காக இருக்குது, நானும் வர போகிறேன், கம்பெனிக்கு வர போகிறேன் அவங்களே சொல்லுவாங்க அதை.
போகிறீங்க.
இப்போ அதுலேருந்து அண்டையிலேருந்து இவங்க எப்போவும் சொல்லுவாங்க, இந்தியாவுக்கு இந்த ப்ராடக்டை கொண்டு போகணுமெண்டு. நாங்கள் எங்களோட சக்ஸஸ் வந்து அங்கே தேர்ட்டி ஒன் இயர்ஸாக பண்ணுறோம்னா அது காரணம் எங்களோட ப்ரொடக்ட். அதாவது மொழியில் மொழியில் ஃபிக்சர்ஸ் ஃபர்னிஷிங்கன்னு சொன்னால் நாங்கள் லீடிங் அங்கே. அது எங்களோட பிக்கஸ்ட் மார்க்கெட்டிங் வந்து எங்களோட கஸ்டமர்ஸ் ரெஃபரல்ஸ். நாங்கள் எவ்ரி சிங்கிள் கஸ்டமரையும் மேக் ஷூர் பண்ணுறது அவை டோட்டலி ஹாப்பி அண்டு. அதால் முப்பத்தொரு வருஷம் அதை செய்கிறோம். இப்போ அதையே நாங்கள் இப்போ இந்தியாவுக்கும் கொண்டு வரோம். நாங்கள் அக்டோபரில் வந்து சென்னையில் ஸ்டார்ட் பண்ணோம் ஃபர்ஸ்ட் ஸ்டோர். ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு, பயங்கர ஹாப்பி அந்த சக்ஸஸ். அதுக்கு பிறகு நாங்கள் அது ஒரு ஸ்டார்ட் பண்ணி ஓகே ஒரு ஸ்டோர் ஸ்டார்ட் பண்ணுவோம், இப்போ இந்த அடுத்த வருஷம் என்னோட பார்ப்போம், அதுக்கு அடுத்தது என்னோட பார்ப்போம்ண்டு. ஆனால் அது இந்த சக்ஸஸை பார்த்துட்டு எங்களோட வைஸ் பிரசிடென்ட் கணேசன் உடனே சொன்னார், இது நாங்கள் டிலே பண்ணல, அது உடனே நாங்கள் இதை எக்ஸ்பேண்ட் பண்ணணுமெண்டு.
Thirty stores in one year, all over India மொத்தத்தில் தேர்ட்டி ஸ்டோர்ஸில் பிளான் பண்ணியிருக்காங்க.
அதான் இந்த எக்ஸ்பேன்ஷனுக்கு.
எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
ஸோ அது ஒரு இப்போ இதங்கட ரெண்டாவது ஸ்டோர்ஸ். அப்போ இதுவரை நாங்கள் சென்னையில் வந்து இருந்த ஆக்கள ஃபவுண்டே கஸ்டமர்ஸுன்ற சாட்டிஸ்ஃபேக்ஷன் வச்சு இது தொடங்கியிருக்கிறோம். அதை அடுத்தது வந்து அடுத்தது வந்து Bangalore, right? Bang Bangalore Bangalore will be the next one.
Bangalore, அப்புறம் கொச்சி, அப்புறம் ஹைதராபாத், விஜயவாடா, அப்படியானே போய் எல்லா இடத்துலையும் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் என்னோட இது பதினேழு வருஷம் மூவியில் இருந்தேன். டூ தௌசண்ட் நைன் தான் லாஸ்ட்டு என்னோட மூவி. ஸோ அதுக்கப்புறமா வந்து ஒரு பதினாலு வருஷம் மூவியில் பண்ணவே இல்லை. ஸோ இந்த பதினாலு வருஷத்தில் நான் அங்கே போய் வீட்டில் போர் அடிக்கும் எனக்கு. சரிக்கா, என்ன மகாராணி மாதிரி தான் வச்சுருக்காங்க, பட் இருந்தாலும் போர் அடிக்கும் எனக்கு. ஸோ இவரோட ஆஃபீஸ்க்கு போவேன். ஆஃபீஸ்க்கு போய் அவரோட லாஞ்சில் உட்காருவேன். அங்கேயும் போர் அடிக்கும். ஸோ அப்படியே ஆஃபீஸை சுற்றி பார்ப்பேன். பின்னுக்கு ஃபேக்ட்ரிக்கு போவேன். அப்படியே கிச்சன் எல்லாம் பார்த்துட்டு அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, கிச்சனுன்னு இங்கே நம்ம அம்மா சமைக்கிறது, நம்ம சாப்பிட்றது, எப்பவும் போவோம், தேவையானதான் போவோம், இல்லாட்டி இது. பட் அங்கே உலகமே கிச்சன்.
அவங்களுக்கு எவ்வளோ இதான் உலகம். கிச்சனில் ஒரு ஒரு என்னென்ன எப்படி யூட்டிலைஸ் பண்ணுவாங்க, எப்படி கேபினெட்ஸ் பண்ணுவாங்க, எப்படி எல்லா பிளேஸ்மெண்ட்ஸ் இருக்கும், இது எல்லாமே எப்படி பண்ணுறது எல்லாமே நான் பார்த்து ரொம்ப எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தது. எனக்கு ஃபுல் டைம் அங்கே ஒன்றும் வேலை இல்லை. ஸோ நான் அவர்கிட்ட கேட்டேன், நான் படிக்கலாமா, நான் எனக்கு கற்றுக் கொடுங்கன்னு கேட்டேன். ஸோ என்னதான் ஃபஸ்ட்டு கொண்டு போய் நான் கற்றுக் கொடுங்கன்னா எனக்கு ஏதோ நாலஞ்சு பேரை வச்சு பண்ணுவாங்கல்ல, இல்லை போய் ஃபேக்ட்ரியில் போட்டாங்க, இங்கே தான் கற்றுக்கணும்னு சொல்லி. பட் அங்கே ஜான் பிச்சாடியன்னு சொல்லி ஒரு இத்தாலியன் டிசைனர் இருந்தாங்க. அப்போ அவங்கள அவங்க கீழே தான் நான் ட்ரெயினாக இருக்கேன். அவர் நல்ல பொறுமையாக சொல்லி கொடுத்தாங்க எனக்கு எல்லாம். ஸோ அதுக்கப்புறமா அங்கே நான் பார்த்தது என்னென்னா, லைக் அது அமெரிக்கன் கிச்சனுங்க. கிச்சனுன்னா இவங்களதெல்லாம் அமெரிக்கன் பிராண்ட்ஸ். பட் நான் போன அப்புறம் நம்ம இந்தியன் கிச்சனில் விமன் என்னென்ன ஃபேஸ் பண்ணுவாங்க, எங்கள் அம்மா எல்லாம் சமைக்கும்போது, அக்கா சமைக்கும்போது நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த அமெரிக்கன் கிச்சனில் போய் நான் இந்தியன் குக்கிங், இந்தியன் எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னது நான் ஒரு கிச்சன் நான் டிசைன் பண்ணிக்கிட்டேன் என்னோட வீட்டுக்கு. ஸோ அது ரொம்ப பிடிச்சிருக்கு இவருக்கு. பிடிச்ச உடனே சொ சொன்னார், நீ உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது இதில், ஏன் நீ பண்ணக்கூடாது? அப்போ நானும் சொன்னேன், ஏன் நம்ம நீங்கள் இந்தியாவில் பண்ண மாட்டீங்க? அப்போ எல்லாம் நார்த் அமெரிக்காவில் தான் பண்ணுவாங்க. ஏன் நீங்கள் இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் மட்டும் பண்ணுறீங்க, ஃபேக்ட்ரி இருக்குது எல்லாம் இருக்குது, ஏன் இந்தியாவுக்கு கிச்சன்ஸ் கொண்டாங்கன்னா நீ எப்போ ரெடியாக இருக்கிறியோ அப்போ தான் நான் கொண்டு வரேன்னாங்க. பட் அந்த டைமில் எனக்கு கிட்ஸ் இருக்காங்க. ஸோ
விட்டுட்டு வர சொன்ன மாட்டேன்ட்டாங்க. அது ஒன்று. இப்போ இது ரெண்டு மூணு பசங்க
ஏன்னா என்னோட ட்ரீம் கிட்ஸு, நான் என்னோட ட்ரீம் எனக்கு ஒரு நல்ல ஃபேமிலி கிட்ஸோடு இருக்கணும். ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து மூவியில் இருந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் அப்போலேருந்து ட்ரீம் பண்ணுவேன் நான், எனக்கு கிட்ஸு அவங்கள வளர்ப்பு அவங்க நல்லா பார்க்கணுன்னு. ஏன்னா எங்கள் அம்மா அப்பா எங்களை எப்படி வளர்ந்து வளர்ப்பு கொடுத்ததுனால தான் நாங்கள் இவ்வளோ நல்லா இருந்தோம். ஸோ அவங்களுக்கு ஒரு ஏஜ் வரைக்கும் பார்க்கணுன்னு சொல்லி சரி நானும் விட்டுட்டு I was training, அந்த ட்ரைனிங் ஜான் பிச்சாடி அவங்கக்கிட்ட. பட் அதுக்கப்புறம் இப்போ தான் அந்த டைம் வந்து, so I said okay my kids சின்ன ஒரு கடைசி ஒரு அஞ்சாவது வருஷம், ஸோ கொஞ்சமாக இப்போ தான் வரேன்னுட்டு நான் ரெடி. அந்த லாஸ்ட் டைம் அக்டோபர் கூட என்னால் வர முடியல, ஏன்னா அவங்களுக்கு எக்ஸாம்ஸ் இருந்தது. ஸோ அப்படியே வந்து
இது வந்து டிசைட் பண்ணது எங்களோட வைஸ் பிரசிடென்ட் ஹெட் கணேசன் தான் எல்லாம் அதை டிசைட் பண்ணுறாரு. எங்கே அடுத்தது ஸ்டார்ட் பண்ணுறது, எங்கே என்ன மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறது. எங்களோட இன்ஃபர்மேஷன் படி ஒரு one of the fastest tier two city தான், but one of the fastest one. எங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்க அது போட்டபடியே அது எங்களுக்கு செகண்டாக அதை சூஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கு அடுத்தது நான் சொன்ன மாதிரி பெங்களூரில் ஒரு பெரிய ஷோரூம் இந்த இயர் ரெண்டு கடையில் வரப்போகுது. அது எங்களோட பெரிய ஒரு மார்க்கெட்.
மற்றது வைஃப் சொன்ன மாதிரி கோச்சி நாங்கள் போய் இப்போ போனாங்கல்ல ஒன் வீக் குருவாயூர் டெம்பிளுக்கு போயிட்டு தான் பார்த்தது.
கொச்சி. கொச்சி,
குருவாயூர் டெம்பிள் பார்த்துட்டு ஷோரூம் எல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கிறோம். அங்கே நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி இவங்களோட பிறந்த இடம் விஜயவாடா, ஹைதராபாத், அதுதான் அடுத்தது அஹ், பெரிய ஸ்டோர் பெரிய ஃபார்மேட்டில் பண்ணுறதுக்கு இருக்கும்.
ஹைதராபாத், விஜயவாடா. ஏன்னா என்னோட சாங்ஸ் நிறையா வ- இப்போ சோஷியல் மீடியாவில் ஓடிட்டே இருக்கும். ஸோ நாங்கள் பார்த்துட்டே இருப்போம். லைக் ஏன்னா எனக்கு அமுச்சிட்டே இருப்பாங்க என் ஃப்ரெண்ட்ஸும் அப்புறம் ஃபேமிலி எல்லாருமே.
இப்போ அதுலேருந்து ரசிகர்கள் ஒரு பூஸ்ட் பம்பாக இருக்கும்.
ஸோ
அந்த சாங் மறுபடியும் ஒரு ரீஎன்ட்ரி ட்ரெண்டிங் ஆகிறதுலேருந்து ரசிகர்கள் கொஞ்சம் உற்சாகமாக இருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் ஒரு இதே மாதிரி மறுபடியும் ஒரு சினி ஃபீல்டில் இன்னும் உற்சாகப்படுவாங்க.
இப்போ இப்போ இந்த பிராண்ட் ஓனராக வந்தபடியே இதெல்லாம் கூட உற்சாகம் இருக்குது.
உற்சாகமாக இருக்குது. ஸோ பார்ப்போங்க. எனக்கு நல்ல ரோல், நல்ல டேரக்டர், நல்ல ஸ்கிரிப்ட் இருந்தால் கண்டிப்பாக நான் பண்ணுவேன்.
அதே விஜய் சார்
இங்கே ஒரு எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், ப்ளஸ் என்னோட கன்வீனியன்ட்டில் இருக்கணும். அப்படி இருந்தால் நான் பண்ணுவேன்.
மேடம், இந்த உள்ளே
இல்லை சம்பாதிக்க முடியும். அது சினிமானால தான் எனக்கு நல்ல என்னை பார்த்து நல்ல ஹஸ்பண்ட் கிடச்சிருக்காரு, அதுக்கப்புறம் நல்ல குழந்தைங்க. ஸோ அதான் சொன்னேன், அவங்களுக்குன்னு ஒரு டைம் கொடுக்கணும். ஒரு அந்த டைமில் நான் ஒன்றும் லூஸ் பண்ணது ஒன்றும் இல்லை. ஏன்னா எனக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடச்சிது. ஸோ குழந்தைங்கள ஸ்கூல் அதெல்லாம் அந்த first early years is very important for kids. So அது நான் பார்த்துட்டேன்.
இனி
இப்போ அவங்க கொஞ்சம் ஒரு அளவுக்கு வந்திருக்காங்க.
இனி மூவி பிளானிங் இருக்காங்க மேடம்?
அடுத்து சினிமா ஏதாவது கமிட்மெண்ட்?
மூவி பற்றி பிளானிங் ஏதாவது இருக்கா? இல்லை ஃபுல் டைம் இதே மாதிரி நீங்கள் இந்த பிஸ்னஸில் பண்ணுறதா ஐடியாஸ்?
மூவிஸ் தெரியாதுங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது வந்து லைக் அப்படி இருந்தால் பண்ணலாம். பட் என்ன சொல்கிறது, அது எல்லாமே பண்ணிட்டோம். வேற என்ன இப்போ ரோல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உமன் சென்ட்ரிக் ரோல்ஸே இல்லை. எல்லாமே அஹ், ஒரு விமன் பண்ணக்கூடிய ரோல். இப்போ நாங்கள் எல்லாம் பண்ணணும்னா ஒரு நல்ல கேரக்டர் இருக்கணும், ஒரு நல்ல இதுவாக இருக்கணும். ப்ளஸ் நாளைக்கு என் பசங்க பார்க்கும்போது அரே அம்மா என்ன சின்ன வயசுல அவங்க எல்லாம் என்னோட சாங்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க, உள்ள தலிதா, சுந்தர புருஷன், எங்கள் அம்மா ஒரு பெரிய ஆக்ட்ரஸ்ன்னு தான் நினைப்பாங்க. இப்போ பண்ணி அவங்க படம் பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த இது கம்மி ஆகக்கூடாது. என்ன எங்கள் அம்மா இப்படி பண்ணிட்டாங்கன்னு கூடாது, அவங்களுக்கு பெருமையாக இருக்கணும். ஸோ அப்படியான ரோல் ஏதாவது இருந்தால் டெஃபினட்டாக நான் பண்ணுவேன். ப்ளஸ் எனக்கு பிடிக்கணும், அது நீங்கள் ஆடியன்ஸ்க்கு எல்லாருக்கும் பிடிக்கணும்.
சிம்ரன்.
காட் இன்வால்வ் is நீங்களே சொல்லுங்கள்.
அஹ் யோகி பாபு சார் அவங்க கிச்சனில் அவங்க வீடு யா பண்ண, பட் சொல்லணுமா தெரியாது அவர் பெர்மிஷன் இல்லாமல்.
ஃபுல் வீடு ஃபுல்லாக ரெனோவேஷன் தான் பண்ணுறாங்க. வீட்டையே போயிருக்காங்க.
But I'm very happy I'm very happy doing that and அவங்க என்னை நம்பி வந்திருக்காங்க.
But he should be fine.
ஸோ கண்டிப்பாக
இந்தியன் ஸ்டைலில் பண்ணீங்களா?
வேற யாருக்கும் பண்ணியிருக்கீங்களா மேடம்?
அது இந்தியன் ஸ்டைலில் பண்ண.
அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இப்போ என்னோட ஸ்டைலில் நான் பண்ணியிருக்கேங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ முதல்ல அவங்களோட ரிக்குவயர்மெண்ட்ஸ், அவங்களோட இது பார்த்து தான் அவங்களுக்கு என்ன ஸ்பேஸ் இது அது வச்சு தான் பண்ணுவோம். அவங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி தான்.
எங்கட டிசைனை கொடுக்க இன்ச்சு
ஏன்னா அது இருப்பாங்க, அவங்க டிசைன் பண்ணி அவங்களுக்கு பிடிச்சி எல்லாமே அவங்களோட அவங்களோட வைஃப், அவங்களோட மஞ்சு, அவங்களோட கன்சல்டேஷன் பண்ணி தான் பண்ணுறது
அவங்க முதல் வந்தது கிச்சனுக்கு மட்டும்தான் வந்தாங்க. வந்துட்டு கடைசியில் இப்போ வீடு ஃபுல்லாக பண்ணிட்டாங்க.
பண்ணிட்டு.
அது ப்ராஜெக்ட் போயிட்டே இருக்குது.
தமிழ்.
யோகி பாபு சார்.
வேண்டி நான் என்னோட கிச்சன் நான் டிசைன் பண்ணிக்கிட்டேன்.
மாடிஃபை
நான் இந்தியன் பேஸ் தான்.
சேல்ஸ்க்கு அந்த மாதிரி
ஸோ நான் என் என்னோட கிச்சன் டிசைன் பண்ணப்போ இவருக்கு பிடிச்சிருக்கு.
எல்லாரும் அது இதெல்லாம் ஃபர்ஸ்ட்டாக நாங்கள் ட்ரை எக்ஸா யா எக்ஸாக்ட்லி.
இல்லை, அந்த மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணால் எல்லாரும் லைக் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டேன்.
ஸோ அதுலேருந்து தான் நாங்கள் அதை தான் பண்ணப்பட்டு இங்கே உள்ள எல்லா ஷோரூமும் சென்னையில் எடுத்தாங்கன்னா, இங்கே எடுத்தாங்கன்னா, ஈவன் எவ்ரி அட் ஹோம் சர்வீஸில் கூடி அந்த ஃபண்டமெண்ட்லேருந்து தான் வருது.
டெஃபினெட்லிங்க, டெஃபினெட்லி.
அதான் எங்களோட ஸ்டார்டிங்.
சார், மினிமம் பட்ஜெட் என்ன, மேக்ஸிமம் பட்ஜெட் என்ன?
அது இப்போ நீங்கள் கிச்சன் மட்டும் வந்து சொன்னால் ஒரு தனியாக சில பேர் கிச்சன் மட்டும் செய்வாங்க. சில பேர் வந்து மோஸ்ட்லி எங்களுடைய ஆட்கள் வந்து ஃபுல்லாக செய்வாங்க. அவங்க எம் ஹவுஸ் தருவாங்க, டூ பிஹெச்கே, த்ரீ பிஹெச்கே தருவாங்க. அது தந்தாங்கன்னா அவங்க வந்து மொடியுலர் ஃபர்னிச்சர்னு சொல்கிறாங்க. அதாவது கிச்சன், வார்ட்ரோப்ஸ், அது வந்து மற்றது டிவி யூனிட்ஸ், பூஜா யூனிட், அதெல்லாம் வந்து மொடியுலர் ஃபர்னிச்சர்ஸ். அது கன பேர் பண்ணுவாங்க. கொஞ்சம் மிச்சாக்கள் வந்து ஃபர்னிஷிங், மூவபிள் ஃபர்னிஷிங் பண்ணுவாங்க. இப்போ கிச்சன் அண்டு தனியாக பார்த்தோன்னு சொன்னால் நாங்கள் ஒன் லேக்லேருந்து தனியாக கிச்சன் சொன்னால் அஃபோர்டபுள் ஒன் லேக்லேருந்து இருக்குது. நீங்கள் ஃபிஃப்டி லேக்ஸுக்கும் போகலாம். அதான் அது பிரச்சனை. இந்த கிச்சனுண்டா சைஸ், ஆப்ஷன்ஸ், எந்த பிராண்ட் சூஸ் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ண போகிறோமா, பயங்கர ரேஞ்சில் இருக்குது. ஒன் லேக்கில் கூட இருக்குது கிச்சன் எங்கள்கிட்ட. அதே மாதிரி மோஸ்ட்லி ஒரு டூ பிஹெச்கே, த்ரீ பிஹெச்கே எடுத்தேன்னு சொன்னால் ஃபுல்லாக ஒரு பேக்கேஜ் வந்து ஒரு ஆவரேஜ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டுவெல் லேக்ஸ் அந்த ரேஞ்சில் ப்ளஸ் மைனஸில் இருக்கும். சில பேர் நைன் லேக்ஸ் போவாங்க, சில பேர் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் போவாங்க. அதான் range.
Media twenty four Tamil செய்திகளுக்காக கோவையிலிருந்து தலைமைச் செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.